அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்க அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஏன்னா இன்னைக்கு உள்ள அந்த NEWSTamil 24X7 அப்படிங்கிற ஒரு சேனலை பார்க்கையில எனக்கு அந்த பழமொழி ஞாபகத்துக்கு வருது. தவறு தான். என்னன்னா, நம்ம ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்துச்சுல்ல, அந்த டயத்துல அந்த சேனலை சேர்ந்த நிருபரை கூட திமுகவினர்கள் வச்சு அடிச்சாங்க. அடிச்சு மருத்துவமனைகளுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்தாங்க. ஆனா அன்னைக்கு வாங்கினதை மறுபடி வாங்கக்கூடாது அப்படின்னு பயந்து ஒருவேளை அந்த மாதிரி வேலை செய்யறாங்களா அப்படின்னு தெரியாது, முட்டு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இவங்க பரவாயில்ல, ஒரு நேர்மையான ஒரு செய்தியாளர்களா இருக்காங்க, செய்தி சேனலா இருக்கு அப்படிங்கிற இதுலதான் நம்ம அன்னைக்கும் இன்னைக்கும் நல்லவர்கள், நல்ல சேனல் எதுவா இருந்தாலும் தமிழ்நாடு இளைஞர் கட்சி ஆதரவு கொடுப்போம், நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருந்தோம். இப்ப போராட்ட களம், விஜயண்ணனுடைய போராட்ட களம் நடந்துச்சுல, இதுல 3 விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க. ஒண்ணு, ஒரு கண்டென்ட்டை உருவாக்கி அதுக்கான நபரை உருவாக்கி அந்த நபரை கொண்டாந்து பேச வச்சது, அது அப்படியே லைன்ல வரேன். ரெண்டாவது, டிவிகே தமிழக வெற்றி கழகத்துக்கு எத்தனை பெர்சன்டேஜ் ஓட்டு, திமுகக்கு அண்ணா திமுகக்கு எத்தனை பெர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு அப்படின்னா அதை எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிற 2 கண்டென்ட். மூணாவது, எந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகத்தை மட்டப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம மட்டப்படுத்தணும் அப்படிங்கிற முயற்சியில பயங்கரமா போய்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பாயிண்டா பார்ப்போம். பார்க்கையில சிரிக்காம இருக்கிறவங்களுக்கு பிரைஸ் கொடுக்கலாம். அந்த வீடியோவை பார்த்து இருந்தீங்கன்னா, நம்ம வீடியோ இதுல போட முடியாதுன்னு நினைக்கிறேன், அதோட போட்டோஸ் போடுறேன் பாருங்க. ஒரு நபர், இந்த நபரை கூட்டிக்கிட்டு வந்து என்ன பண்றாங்கன்னா, தவெகவுடைய இரண்டாவது கண்டன ஆர்ப்பாட்டம், முதலாவது போராட்ட குழுவினரை சந்திக்கிற கூட பரந்தூர் போனாங்க. எல்லாருமே சொல்றாங்க முதலாவது போராட்டம் முதலாவது போராட்டம்னு. அவர் போராட்டம் ஏகப்பட்டது அங்கங்கே உள்ள நபர்கள் நடத்துறாங்க. ஏன்னா இப்ப திமுக, அண்ணா திமுக, பிஜேபி இவங்களுடைய போராட்டங்கள் எல்லா பக்கமும் நடந்தாலும் தலைவர்கள் ஏதாவது ஒண்ணுல தான் கலந்துக்குவாங்க, ஒன்னு ரெண்டுல அவங்களுடைய நேர ஷெடியூல் கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிறக்காக. அந்த மாதிரி விஜய் என்ன பரந்தூர் போனாரு. அதுக்கடுத்து நேற்று நடந்த இந்த சிறையில் நடக்கக்கூடிய கொலைகளுக்கான கண்டன ஆர்ப்பாட்டத்துல கலந்துகிட்டாரு. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு ஒரு நபரை கூட்டிக்கிட்டு வராங்க. யாரு? நியூஸ் 7 24x7, 24 மணி நேரமும் உண்மையை மட்டுமே சொல்லுவோம், நாங்கள் நக்கீரன் பரம்பரை அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு வேற ஏதோ ஒண்ணு தவறான பதிவு பண்றாங்க அப்படிங்கறத உறுதிப்படுத்தியாச்சு.
ஏன்னா அந்த பையனை கூட்டியாந்து பேச வர்றாங்க. நீங்க யார் அப்படிங்கிறாங்க. நான் இங்கே தான் வந்தேன் அப்படிங்கிறான். டேய் நீ யாருப்பா என்னப்பா அப்படின்னா, நான் வந்து அதுல இணைஞ்சிட்டேங்க, அடுத்து நான் வந்து சர்ச்சுங்க, எம்எல்ஏங்க, எம்பிங்க, அவன் மனநலம் பாதிக்கப்பட்ட பையன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். ஏன்னா இவங்க தமிழ்ல கேட்கிறாங்க, அவர் ஆந்திரால இருந்து சென்னை வேலைக்கு வந்தவர் போல. அவருக்கு தமிழ் அரைகுறங்க இல்லை, ஏதோ ஓரளவுக்கு போட்டு ரொட்டேஷன் பண்ணி பார்த்தாரு, முடியல. அவங்க ஹீரோ ஹீரோயின் எல்லாம் சொன்னாரு. கடைசியில தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினர்கள் உள்ள வந்துட்டாங்க. யார் பண்ணி இவங்களை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, இந்த பையன் யாரு, என்ன ஐடி கார்டரா அப்படின்னோடனே முழிக்க ஆரம்பிச்சுட்டான். முழிக்க ஆரம்பிச்சோன்னா இவங்க கேமரா தூக்கிட்டு ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ நம்ம செட் பண்ணோம்னு தெரிஞ்சு வருமோ அப்படின்னு. ரைட், அது ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு காலையில ஒரு நியூஸ் பார்த்தேன். என்ன அப்படின்னாக்க, தமிழக வெற்றி கழகம் 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஆய்வு, வாக்கு எண்ணிக்கை மாதிரி ஆய்வு நடத்தினாங்க. யாரு? திமுக நடத்தினாங்களாம். ரெண்டாவது அதிமுக நடத்தினாங்களாம். மூணாவது இப்ப தமிழக வெற்றி கழகம் நடக்குதான். அதை படிப்படியா சொல்றேன், அவங்க பாணியில சொல்லணும்னு நினைக்கிறேன், நம்மளுக்கு வர மாட்டேங்குது. திமுகவினர் என்ன பண்ணியிருக்காங்க, தமிழக வெற்றி கழகம் உள்ள வந்துருச்சுப்பா, அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்களுடைய ஓட்டு எண்ணிக்கை எவ்வளவு இருக்கு, வாக்கு சதவீதம் என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு ஒரு குழு அமைச்சு நடத்தினாங்களாம். அப்ப அவங்க நடத்தி சொல்லியிருக்காங்க, ஐயா அவங்களுக்கு 20% இருக்கு ஓட்டு எண்ணிக்கை அப்படின்னு அவங்க மிரண்டு போயிட்டாங்களாம். ஐயோ 20% இருக்கா அப்படின்னு. ஒன்னு அண்ணா திமுக எடப்பாடியார் என்ன பண்ணாருன்னா, அவர் ஒரு டீம் அமைச்சாராம். டீம் அமைச்சு, எப்பா விஜய் அண்ணனுடைய வாக்கு சதவீதத்தை பாருங்க எவ்வளவு கொடுக்க இருக்குன்னு அப்படின்னு. உடனே அவங்க பார்த்துட்டு சொன்னாங்களாம், ஐயா 20% இருக்கு, அதுவும் முதல்வர் வேட்பாளர்னு சொன்னனால 30% ஆயிருச்சு அப்படின்னாங்களாம். உடனே இவங்கெல்லாம் மிரண்டு போயிருக்கையில விஜய் அண்ணனுக்கே டவுட் ஆகி போச்சான், என்னடா அது அப்படின்ட்டு பார்த்தோம்னா எங்கேயுமே மாவட்டத்துல வேலை நடக்கல. அதென்ன தேர்தல் பூத் கமிட்டி மாநாடு கோயம்புத்தூர்ல போட்டாங்க, வேற பக்கம் போடுறோம், வேலூர் அங்கே இங்கேயும் போடுறோம்னாங்க, இன்னும் போடல அப்படின்னு சொல்லி இவங்களே கட்டுக்கதை கட்டி விஜய் அவர்கள் பார்த்தாங்க. பார்க்கும்பொழுது 10% தான் வாக்கு எண்ணிக்கை இருந்துச்சு, அவங்களுக்கு ஓட்டு கிடைக்கிறதே இருந்துச்சு. அதனாலதான் மனம் உடஞ்சு போய் களத்துக்கு வந்தால்தான் இங்க மக்கள்கிட்ட போய் சேர முடியும் அப்படின்னு விஜய் அண்ணன் வந்து கத்துக்கிட்டாராம். கத்துக்கிட்டு களத்துக்கு வந்தாரு. நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, சென்னையை தவிர, சென்னைனாக்கா அவங்க போராட்டம் நடத்தினாங்களா அந்த சிவானந்தான்னு சொல்லிட்டு அந்த பகுதி, அந்த பகுதியை தவிர சுத்து வட்டாரம், சென்னைக்குள்ளே சுத்து வட்டாரத்துல இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் வந்து சேர முடியல. முதல் முறையாக கார்களை கைது செய்தது இந்த போராட்டத்துக்கு தான். வெளியில உள்ள மாவட்டங்கள் வர வேணாம்னாங்க. ஆனா சென்னைக்குள்ளே, சென்னைங்கிறது ஒரு பேரு, அதுல சுத்தி நிறைய மாவட்டம் இருக்குல்ல, அப்படிங்கையில சுத்தி இருக்கக்கூடிய இடத்துல எல்லாரையுமே கைது பண்ணிட்டாங்க. நிறைய நியூஸ் சேனல்ல உண்மையை போடக்கூடிய நியூஸ் சேனல்லையும் நம்ம பார்த்தோம். அப்ப இது பொய்யான தகவல் ஆகி போச்சா? அங்க கூடின கூட்டம்புறம் அந்த சிவானந்தா அந்த ரோட சார்ந்த கூட்டங்கள் தான் சேர்ந்தாங்க. ரெண்டாவது, இவங்க நியூஸ் படையில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன போட்டாங்கன்னா, ஏப்பா கூட்டம் போட்டிருக்காங்க, இன்னும் கூட்டத்துல ஆளே காணா, வெறும் வெறிச்சோடி கிடக்க அப்படின்னு போட்டாங்க. யாரு? நியூஸ் 7 24x7 அவங்க.
போட்டாங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா மத்தியானத்துக்கு மேல இங்க பாருங்க, கூட்ட நெரிசல் தாங்க முடியல, அம்புட்டு பேரும் மயங்கி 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 விழுகுறாங்க, இவங்களுக்கு மருத்துவ உதவி கூட இல்லை அப்படின்னு. இத மருத்துவ உதவின்னு சொல்லையில அந்த இடத்துல மருத்துவ உதவிக்கு நம்ம பிரபு பிரதர் காரைக்குடியை சேர்ந்தவர், அவர் தான் பொறுப்பெடுத்து கிட்டத்தட்ட 50 மருத்துவர்களை ஆம்புலன்ஸ், ஏன்னா ஊருக்கு ஊர் இலவச ஆம்புலன்ஸை உருவாக்கினவங்க அந்த கூட்டத்துல எத்தனை பேர் மருத்துவரை வச்சிருக்கேன்னு தெரியும்ல, அவங்க மூலமா ஆம்புலன்ஸ்ல ரெக்கவர் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் பார்த்தாங்க, மருத்துவமனைக்கு போனாங்க. NEWS24X7 இவங்க காட்டல, இவங்க ஆள் இல்லைங்கிற மாதிரி காட்டினாங்க. ஆனா மற்ற சேனல் காட்டினாங்க, ஆம்புலன்ஸ் போறதையும் மருத்துவமனை கூட்டிகிட்டு போறதையும் காட்டினாங்க. அப்ப இவங்களுடைய நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான். டேய், அவங்க சேனல்காரங்க சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அந்த செய்தி சேகரிப்பாளர்கள்ட்ட, டேய் ஏற்கனவே கிழக்குல வச்சு வெளுத்துட்டாங்க, மறுபடியும் நம்மளை வெளுத்தாலும் வெளுத்துருவாங்க, இந்த டைம் கொஞ்சம் பவர் வேற அதிகமா இருக்கு, வெறியில கோபத்துல இருக்காரு, அதனால உஷாரா இருந்துக்குங்க, எங்கேயும் போய் உண்மையை போட்டுறாதிய, முடிஞ்ச வரைக்கும் பொய் நாங்கள் சொல்வது மட்டும் பொய் அப்படிங்கிற நிகழ்ச்சியை எடுத்துங்க, அந்த பேர் மட்டும்தான் வரக்கூடாது, ஆனா நீங்க பேசுறது பூரா பொய்யா தான் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க போல. முடிஞ்ச வரைக்கும் வடிவேலு ஒரு தண்ணி டேங்கர் ஒண்ணு நிற்கும், அதுல தண்ணி பீச்சிக்கிட்டு அடிக்கும், பீச்சிக்கிட்டு அடிக்கையில அந்த தலையை வச்சு முட்டு கொடுப்பாரு, அப்புறம் பின்னாடி வச்சு முட்டு கொடுப்பாரு, முன்னாடி பிச்சுக்கிட்டு அடிக்கும், வாயை வச்சுக்கிட்டு அடிப்பாரு. அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் முட்டு கொடுங்கடா பண்ணிட்டாங்க அவளை. அதனால இவங்களும் களத்துல இறங்கி எந்த அளவுக்கு முட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு முட்டு கொடுக்குறாங்க. ஆனா என்னத்தை முட்டு கொடுத்தாலும் மக்களுக்கிட்ட ஒரு மாற்றம் தேவைப்படுது. அந்த மாற்றம் விஜய் அண்ணனால மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மக்கள் நம்பிக்கை வந்துருச்சு. ஏன்னா அந்த 8 மாசம் தான் இருக்கு, 8-7 மாசம் தான் இருக்கு. இந்த 7 மாசத்துக்குள்ளதான் மக்களை தேடி வண்டி வருதுங்கிறிய, மக்களை தேடி நாங்க வர்றோங்கிறிய, ஒரு ஆணியில நாங்க போட்டா மாட்ட போறோங்கிறிய, எல்லாமே இப்பதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனால எத்தனை சேனல் நீங்க உருவாக்கி முட்டு கொடுக்க சொன்னாலும் உண்மையாக இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் வேண்டும், திராவிடம் வேண்டும், திராவிட அரசியல் வேண்டாம்னு சொல்லக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு உறுதுணையா எல்லாருமே நிற்பாங்க அப்படிங்கிறத நம்மளே தெரிஞ்சுக்குவோம். முடிஞ்ச வரைக்கும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் மேலும் மேலும் இந்த வீடியோக்கள் போடையில் நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், ரைட்டு நம்மளை சார்ந்து நம்ம பேசுறது சரியா இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அதனால மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு அனுப்புங்க. நன்றி.